உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2025வது வருடத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக காலச்சக்கரத்தின் 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் முதல்ல பார்த்துருவோம். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அப்படின்னு பார்த்தா ஆடி 18, அதாவது ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, அதாவது பௌர்ணமி. நம்ம வந்து கிரிவலத்துக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் பௌர்ணமி. அன்றைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி விரதம் இருக்கிறதுக்கு அருமையான ஒரு நாள். அடுத்தது 9ஆம் தேதி அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்டான்றது வந்து ஆவணி அவிட்டம், சாமி கும்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான நாள். ஏன்னா நிறைய பேர் இன்னுமே அந்த ஆவணி அவிட்டத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? இது போக அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி, ஒரு அற்புதமான நாள். ஏன்னா இன்னுமே அதாவது கோகுல அஷ்டமிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபடுறவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் தான் இன்றைக்கி 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நிறைஞ்ச அமாவாசை. இது போக பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது வாஸ்து நாள். இப்போ நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். இதில் அமாவாசை சில சாமி கும்பிட்றவங்களும் நீங்கள் அதை கும்பிட்டுக்கலாம். இது போக 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் அதாவது வந்து முதல் கடவுள் சொல்லக்கூடிய விநாயகர் வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு நாள் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. இது ஒரு அற்புதமான இந்த டேட்டில் உங்களுக்கு எதை தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். முழுமையாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது மகர ராசிக்கு இது சாதகமா அல்லது பாதகமா அப்படிங்கிறத பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய மகர ராசிக்காரங்க என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, சாமி என் ராசிக்கு எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும், எந்த கடவுளை நான் வீட்டில் வழிபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. எல்லா மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய ராசிக்கு ஸ்ரீ ராஜகாளி அம்மன் தேத்துப்பட்டியில் இருக்குங்க. அவரை நீங்கள் வழிபடுறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம். இந்த ஆடி 18 போர்க்களம் முடியறதுக்குள்ளார, அதாவது அந்த உடைய கடவுளை நீங்கள் வழிபடுறது, அதாவது அந்த போர்க்களத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் இப்போ பொதுவாக மகர ராசி கும்ப ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா அதாவது சனி பகவான் மட்டும்தான். நம்ம செய்கிற பாவதாபங்களுக்கு எல்லாத்துக்கும் பலன் கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். இப்போ பொதுவாக பாருங்கள், சனி பகவான் ராசியில் பிறந்தவங்க, மகர ராசி கும்ப ராசியில் பிறந்தவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி எனக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை சாமி, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் பார்த்தா நான் நிறைய போராடிட்டு இருக்கிறேங்க, நல்லா படிச்சிருக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கிறேன், அழகாக இருக்கிறேன், நல்ல டேலண்டாக இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, நல்ல வேலையில் இருக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னால் சாதிக்க முடியல. பார்த்தா இன்றைக்கி எனக்கு கீழே இருக்கிறவங்க பாருங்கள், இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, தொழிலை சாதிச்சிருக்கிறாங்க, மென்மேலும் வளர்றாங்க, என்னால் வளர முடியல. அதாவது கேள்விகள் நிறைய இருக்குது, பதில் இல்லை. ஏன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பாலும் வெள்ளை பால் டேர் வெள்ளை, பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியாதுல்ல. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு யோசனை ஆரம்பத்த காலத்தில் இருந்திருந்தால் நீங்கள் இன்னைக்கு எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், ராஜா போல வாழ்ந்திருக்கலாம். பொழுது போன பிறகு புத்தி வந்த மாதிரி. ஒன்றுமே மகர ராசிக்காரங்க பாருங்க, 95% பேர் பூர்வீக ஊர்லிருந்து பூர்வீக இடத்துல இருந்து பூர்வீக தொழில் செய்கிறவங்க பாருங்க, அதாவது 5 பேர் தான் வளர்ந்துருப்பீங்க, சாதிச்சிருப்பீங்க. ஆனால் 95% பேர் இடம் மாறினவங்க, ஊர் மாறினவங்க, தொழில் மாறினவங்க தான் இன்னுமே நல்லா இருக்கிறாங்க. மகர ராசி பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது எலி பங்காக இருந்தாலும் தனி பங்காக எடுத்துக்கோங்க, கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாம். அதாவதுன்றது வந்து காலகாசாக இருந்தாலும் சொந்த உழைப்பாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி கூட்டத்தில் கோவிந்தா போடுறத கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து மாதம் 10,000 ரூபாய் இல்லை 20,000 ரூபாய் ஒரு வாரத்துக்கு கொடுக்குறீங்க, மற்றவங்க ஒரு 1000 500 கொடுத்தா கூட எல்லாரும் சேர்ந்து தானே ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் வரும். அப்போ கொடுத்தும் நீங்கள் பாவின்ற மாதிரி தான். மகர ராசிக்கு என்ன தெரியுங்களா, இப்போ தான் இந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு வெளியில் வந்திருக்கிறீங்க.
மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு 3 ரவுண்டு ஏழரை சனி பிடிக்கும். அதில் முதல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா மங்கு சனி. மங்கு சனியில் இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சுது. ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா பொங்கு சனி முடிஞ்சுது. மூணாவது ரவுண்டு பார்த்தா மாரக சனி முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு திருக்கணித முறைப்படி இப்போ தான் ஏழரை முடிஞ்சு ஏதோ உசப்பான்னு சொல்லி ஓரளவுக்கு உக்காந்தோம். ஆனால் உக்காந்துருக்கிறோமா தவிர ஒரு காலகட்டத்தில் வீட்டில் காசு இருந்தது. ஆனால் இன்றைக்கி நிலமை பார்த்தோன்னா வீடு ஃபுல்லாக தேடுறனால ஒரு ரூபா கூட இல்லை. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி இருக்குது, நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் வாழ முடியல, ஏன் வளர முடியல, ஒரு மண் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, எதிர்பார்த்த வீட்டு வேலை பூர்த்தி பண்ண முடியல, பிள்ளைங்களை நல்லா ஸ்கூலில் படிக்க வைக்க முடியல, வெளிநாடுக்கு வந்தும் இன்றைக்கி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இல்லை வெளிநாடு போகலான்னு முயற்சி எடுத்து நம்மளால் போக முடியல, தொழிலை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் ஆரம்பிக்க முடியல, இல்லை ஒரு காரு வண்டி மண்மனை வாங்கலாம்னு நினைக்கிறேன் அது நம்மளால் வாங்க முடியல. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் இதுதான். ஆனால் இந்த மாதிரி இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ வந்து பார்த்தா சகாய சனியாக நிற்கிறார். மூணாம் இடத்துல, குறிப்பாக தைரியஸ்தானத்தில் நிற்கிறார். தைரியஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் வக்கரம் ஆயிட்டார். அப்போ வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் கண்டிப்பாக மீண்டும் ஒரு சின்ன ஒரு சர்க்கிள், அதாவது சர்க்கிள் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு தொந்தரவு, ஒரு மனக்கவலை, ஒரு மன போராட்டம். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ண வேண்டாம், உதவி பண்ணிவிட்டு உபதிரையும் தேடிக்க வேண்டாம், சரிங்களா? அதுக்கு நான் செய்யலைன்னு சொல்லிட்டு கெட்ட பேரை தேடிக்கோங்க, தப்பு இல்லை. கொடுத்துருந்தீங்கன்னா வராது. வாங்குறதுக்குள்ளார கஷ்டப்பட்டிருப்பீங்க, சங்கடப்பட்டு தான் வாங்கியிருப்பீங்க. ஒரு வேலையை எடுத்திருப்பீங்க, அந்த வேலை முடிக்கிறதுக்குள்ளார கண்டிப்பாக சங்கடப்பட்டு தான் வெளியில் வந்திருப்பீங்க. இது வரைக்குமே வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, இருந்தாலும் கொஞ்சம் போராட்டமான நேரம்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா விரலுக்கு தகுந்த வேக்கத்தோடு வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி நமக்கு வந்து எப்படி சொல்கிறேன்னா அந்த இடத்துல உறவுகள் வச்சுக்க வேண்டாம், நட்பு வச்சுக்க வேண்டாம். ஏன்னா நண்பனையும் பகையாக்கும், நட்பும் விரோதியாக்கும். இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? வக்கரம் அடைஞ்ச காலம்தான் நல்லா இல்லை, கொஞ்சம் பொறுப்பாக இருக்குது சொல்கிறேங்க, சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா அதாவது அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சுய தொழிலுக்கு நம்ம 10ஆம் இடம் சொல்கிறோம். சம்பளம் வாங்குறவங்களுக்கு 6ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்க 4 காசு சம்பாதிக்க முடியும், சம்பாரித்து வீட்டில் வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். அந்த 6ஆம் இடத்துல யார் உட்காந்துருக்கிறாங்க? குரு உட்காந்துருக்கிறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருன்னா இப்போதைக்கு குரு தான்.
அதனால் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் 21 தேதிக்குள்ளார கொஞ்சம் பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போக தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதே 6ஆம் இடத்துல குரு கூடவே சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறார். அதாவது சுக்கிரன் போய் குரு கூட இணையும் போது ஒரே ஒரு தொழில் இருக்கிறவங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே தொழில் இருந்தாங்கன்னா தொழில் மாற்றம் ஏற்படும். கணவனுக்கு மனைவி சப்போர்ட் பண்ணுவாங்க, மனைவிக்கு கணவன் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது 21ஆம் தேதிக்குள்ளார உங்களோட அன்னோனியம் பெருகும். உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அதாவதுன்றது மனக்கசப்புகள் விலகும். உங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஏன்னா அந்த 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா அந்த உடைய சுக்கிர பகவான் போய் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ அதாவது 6ஆம் இடத்துல இருக்கிறதுனா 21 தேதி வரைக்கும் தொழில்துறை ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அன்னோனிய பெருகும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா செவ்வாய் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு வந்து கடன் இல்லாமல் மன நிம்மதியோட மன சோர்வு இல்லாமல் இருக்கணும்னா அதாவது செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அந்த செவ்வாய் வந்து இப்போ 9ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு எப்படி இவ்வளோ கடன் ஆச்சு, எதனால இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஏன் நம்ம இப்போ இந்த மாதிரி இருக்கிறோம், ஏன் நமக்கு இவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் கேள்வி மேலே கேள்வி நீங்களே கேட்டுவீங்க. நிறைய யோசிப்பீங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணுவீங்க, புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று வகையில் நம்மளோட மைண்ட் செட்டு வந்து மாறிட்டே இருக்கும். அப்படி பார்த்தா இன்றைக்கி 100% செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு அந்த மன அமைதி கிடைக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்றாச்சுங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல உட்கார்றதுனால நிச்சயமாக அதாவது மனைவி நேரம் கணவனுக்கு நல்லா இருக்குது. ஆனால் கணவன் நேரம் அந்தளவுக்கு மனைவிக்கு பெருசாக பலம் சொல்ல முடியாது. அதனால் சொந்தமாக ஒரு நீங்கள் ஒரு குறிப்பாக ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை அதாவதுன்றது கல்யாணம் ஆனவங்கள ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே பெண்ணுக்கு நல்லா இருக்குது, ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நேரம். அதனால் பார்த்தா சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நேரம். ரெண்டாவது வந்து ஒரு மண்மனை வாங்குறதுக்கோ, இடம் வாங்குறதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ, நம்ம வீட்டுக்கு இந்த ஆடம்பர தேவை அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கோ நிச்சயமாக ஓரளவுக்கு இந்த 21 தேதிக்குள்ளார உங்களை தேடி வரும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா? 11ஆம் தேதி வரைக்கும் நல்லா இல்லை. ஏன்னா 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல புதன் பகவான் வந்து பார்த்தா வக்கரமாகி உட்காந்துருக்கிறார். அதனால் 11ஆம் தேதி வரைக்கும் திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் முயற்சி எடுங்க, அதுக்கு முன்னாடி வேண்டாம். ஏன்னா முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக தடை தான். ஏன்னா நீங்கள் பார்க்குற நேரம் அவங்களுக்கு ஜெயமாகும், உங்களுக்கு அது காலதாமதம் ஆகும். சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஒரு 7ஆம் இடத்துல இருக்கிறார்.
அப்போ 7ஆம் இடத்துல இப்போ வந்து பார்த்தா திருமணத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணினாலும் 17 தேதி வரைக்கும் பார்த்தா சூரிய பகவான் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. 17 தேதிக்கு மேலே பார்த்தா சூரியன் தன் சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு, சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு, 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 8ஆம் இடத்துக்கு வரும்போது ஹெல்த்து கண்டிஷன் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த மருந்து மாத்திரை, ஹாஸ்பிட்டலு, சிலருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஓரளவுக்கெல்லாம் சில ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக 17 தேதிக்கு மேலே உங்களோட ஆரோக்கியம் பெருகும், உடல் உபாதைகள் சரியாகும், மெடிசன் டேப்லெட் செலவெல்லாம் கண்டிப்பாக குறையும். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடம்ன்றது வந்து மண்மனை சார்ந்த இடம். ஒருத்தருக்கு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி காரியமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதனால் மகர ராசி பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிறைய குழப்பத்தில் இருக்கிறீங்க. நிறைய பேருக்கெல்லாம் ஒரே ஒரு குழப்பம்தான், ஏழரை சனி இருக்கும்போது கூட எனக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை சாமி, ஆனால் ஏழரை முடிஞ்சு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு புலம்புறவங்களுக்கு நிச்சயமாக சில குழப்பங்கள் இருக்கதா செய்யும். இதுக்கு வந்து ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட கரும்புள்ளி மாதிரி இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி மீண்டும் வக்கரத்துக்கு போயிருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் மன வருத்தம் இருக்கதா செய்யும். சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பா அம்மாக்குள்ளார, கணவன் மனைவிக்குள்ளார வரும். அது கண்டிப்பாக அதாவது விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெகுலராக இந்த மாதிரி காணொலிகள் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணுமுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க.